அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. இன்றைய காணொலியில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உணவகங்கள் நடத்தக்கூடிய நபர்கள் எப்படி நீங்க உணவகங்கள் நடத்தணும், அந்த உணவு பொட்டலங்களை எப்படி நீங்க பேக்கிங் பண்ணணும், அது சம்பந்தமாக அந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து ஒரு பதினான்கு வழிகாட்டுதல்களை வந்து வகுத்திருக்கு. அதன் அடிப்படையில் நீங்க வந்து உணவகங்கள் நடத்தக்கூடிய நபர்கள் இல்ல தேநீர் கடைகள் நடத்தக்கூடிய நபர்கள் வந்து விண்ணப்பம் செய்து நீங்க அதுக்கான அனுமதியை பெறணும். நீங்க அப்படி வாங்கிக்கிட்டு நாங்கள் வழிகாட்டுதல்களை சொன்னதை பின்பற்றாம நீங்க நடந்தீங்கன்னா உங்கள் கடைக்கு நாங்க சீல் வச்சிருவோம், இல்ல அபராதம் விதிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழிகாட்டுதல்களை உணவு பாதுகாப்புத்துறை வழங்கியிருக்கு. இவங்க அதை சொல்றதுக்கு முன்னாடி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமது ஊர்ல சாதாரணமா பார்த்த உணவகங்கள் தேநீர் கடைகள்ல பச்சி போன்ற வடை மடிச்சு கொடுப்பதற்கு இல்ல சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கொடுப்பதற்கு இந்த எண்ணெய் பலகாரங்களை அந்த சாப்பிட கொடுப்ப கொடுக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அச்சிடப்பட்ட செய்தித்தாள்கள் கொடுக்கப்படுது. இப்படிப்பட்ட செய்தித்தாள்களை சில நேரங்களில் கையை கழுவிட்டு வந்தோடனே துடைக்கிறதுக்கும் கொடுக்குறாங்க. இப்படி அச்சிடப்பட்ட செய்தித்தாள்களை பயன்படுத்துவதால் சுகாதாரக்கேடு ஏற்படுது. இந்த அச்சிடப்பட்ட செய்தித்தாள்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தடையும் இருக்கு. இதை யாருமே பின்பற்றுவதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அச்சிடப்பட்ட காகிதத்தாள்களை பலகாரங்கள் வைத்து சாப்பிடுவதால் அதில் உள்ள வேதிப்பொருட்கள் வயிற்றுக்குள் சென்று நோய்களை உண்டாக்கும் என்று தெரிந்தும் அது இன்றளவும் கடைபிடிக்கப்படல அப்படின்னு சொல்லி இது வருத்தத்துக்குரிய செயல் அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. யாருன்னு பாத்தீங்கன்னா, அந்த உணவு பாதுகாப்புத்துறையோட ஆணையத்தில் இருக்கக்கூடிய சிஇஓவான கமலா வர்தன ராவ் அப்படிங்கிறவங்க வந்து சொல்றாங்க. சொல்லிட்டு அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உண்மையிலேயே அந்த உணவுப் பொருட்கள் பொது சுகாதாரத்தை பாதிக்காத வண்ணம் நடவடிக்கை எடுப்பதற்காக நாங்க பல வழிகாட்டுதல்களை சொல்றோம், பல முறை இது சம்பந்தமான அறிக்கை கொடுக்கிறோம், இது வியாபாரிகள் கட்டாயமாக கடைபிடிக்கிறோம்னு சொல்லி நாங்க விழிப்புணர்வு ஏற்படுத்துதோம். இதையும் மீறி இன்றளவும் வந்து பல கடைகளில் அந்த எண்ணெய் பலகாரங்கள், இந்த ட்ரெயின்ல போகும்போது சமோசா வந்து பேப்பர்ல மடிச்சு கொடுப்பாங்க, இல்ல ஒரு பஜ்ஜி மடிச்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எண்ணெய் பலகாரங்கள். ரெண்டாவது பாத்தீங்கன்னா சுண்டலை சுருட்டி கொடுப்பாங்க. இந்த மாதிரி பலகாரங்கள் நீங்க சாப்பிடுவதால் அதுல இருக்கக்கூடிய அந்த மைகள் வந்து அந்த ப- பொருட்களை ஒட்டி அது உங்கள் உடம்பில் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணும், இதனால சுகாதார கேடு ஏற்படுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த கமலா வர்த்தனா ராவ் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, குறிப்பாக செய்தித்தாள்களை பயன்படுத்தப்படும் மை உணவுப் பொருட்கள் கலப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இப்படி கொடுக்குறீங்க சூடா எண்ணெய, அவங்க மடிச்சு கசக்கி எடுத்து வாயில போடுறாங்க, சாப்பிடுறாங்க. அப்படிப்பட்ட நேர்வுகள்ல அதுல என்ன இருக்கு அப்படின்னா, அந்த மை வந்து அதுல பயன்படுத்தக்கூடிய மை வந்து அந்த உணவுப் பொருளை ஒட்டுவதற்கு சாத்தியக்கூறு இருக்கு அப்படிங்காங்க. இந்த மையில் ரசாயன பொருட்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி தானே, நாங்களே சொல்றோம் அந்த மையில வந்து ரசாயன பொருட்கள் இருக்கு அப்படிங்கிறாங்க. இதனால் உணவு மாசுபடும்.
இந்த மாசுபட்ட உணவை நாம் சாப்பிடும்போது உடல் பிரச்சனைகள்ல உடல்ல பல பிரச்சனைகள் ஏற்படும். மேலும் செய்தித்தாள்கள் என்பது பல கட்டங்களை தாண்டி வருது. இப்ப நம்மளே பார்ப்போம், செய்தித்தாள் காலையில போய் பார்த்தோம்னா ஏதோ ஒரு கடையில வந்து குமிச்சு கிடக்கும். அதை ஒட்டி பேப்பர்ல தூக்கி எரிஞ்சிட்டு ஒவ்வொரு வீட்லயும் அந்த பேப்பர் கொடுக்குறவங்க தூக்கி எரிஞ்சிட்டு போவாங்க. அது எங்க விழுகுது என்னன்னு தெரியாது. அதை படிச்சு முடிச்சுட்டு மூட்டை மூட்டையா கட்டி ஒரு குடோன்ல வச்சிருப்பாங்க எல்லாரும். அது ஒரு முப்பது கிலோ நாற்பது கிலோ சேர்ந்ததுக்கு அப்புறம் சேல்ஸுக்கு போகும். பல வருடங்கள் கடந்து இது வெளியில வருது. அதைத்தான் அவங்க சொல்றாங்க, பல வருடங்கள் கடந்து பல கட்டங்களை தாண்டி இது விநியோகம் செய்யப்படுது. இதனால் அந்த செய்தித்தாள்களை பாக்டீரியா, வைரஸ் உள்ளிட்ட நோய்கள், நோய் கிருமிகள் இருப்பதற்கு அதிகப்படியான சாத்தியக்கூறு இருக்கு. இதனால் வந்து இந்த நிலையில நாம் அந்த செய்தித்தாள்களை உணவு வைத்து சாப்பிடுவதை, உண்ணுவதை கட்டாயமாக தவிர்க்கணும், இல்ல நோய்கள் ஏற்படும் அப்படின்னு சொல்றாங்க. இது சம்பந்தமாக ஏற்கனவே வியாபாரிகளுக்கு தக்க அறிவுரைகள் வழங்கப்பட்டு வரோம். கட்டாயமாக இந்த வியாபாரிகள், அந்த கடைகள் நடத்தக்கூடிய உரிமையாளர்கள் இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சொல்லிட்டு சரி, இது வரைக்கும் நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இந்த விதி இருக்கு, நீங்க கடைபிடிக்கல. இப்ப நாங்க இதை வந்து ஒரு பதினாலு வழிகாட்டுதல்களை சொல்றோம். இதை நீங்க கடைபிடிச்சு நீங்க அதுக்கான அனுமதியை பெற்றுக்கொள்ளுங்க. இல்ல அப்படின்னா கட்டாயமாக உங்க கடைக்கு நாங்க சீல் வைப்போம், அந்த உரிமத்தை ரத்து பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. இதை வழிகாட்டுதல ஃபர்ஸ்டே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, எஃப்எஸ்எஸ்ஏஐ என்று சொல்லக்கூடிய அந்த ஃபுட் சேஃப்டி கார்பரேஷன், அதுல வந்து நீங்க இணையதளம் மூலம் உணவு பாதுகாப்பு உரிமத்தை நீங்க பதிவு செய்து சான்றிதழ் வாங்கணும். கட்டாயமாக நீங்க ஒரு கடை நடத்துறீங்க, உணவகங்கள் நடத்துறீங்க, இல்ல தேநீர் கடைகள் நடத்துறீங்க அப்படின்னா நீங்க கட்டாயமாக அதுல பதிவு செஞ்சு நீங்க சான்றிதழ் வாங்கணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன சொல்றாங்க, அனைத்து உணவு வணிக நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் உணவுப் பொருட்கள் மட்டுமல்ல, அங்க பணியாற்றக்கூடிய தொழிலாளர்களுக்கு டைபாய்டு மற்றும் மஞ்சள் காமாலை தடுப்பூசி போடப்பட்டு போடப்பட்டிருப்பதை உறுதி செய்து செய்யும் வகையில் அவர்களுக்கான மருத்துவ சான்றிதழை நீங்க வச்சிருக்கணும். யாரெல்லாம் வேலைக்கு எடுக்கிறீங்க நல்லா பாத்துக்கோங்க. வேலைக்கு யாரெல்லாம் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு டைபாய்டு நோய்க்கான ஊசி போட்டிருக்காங்களா, மஞ்சள் காமாலைக்கான தடுப்பூசி போட்டிருக்காங்களா என்பதை நீங்க உறுதி செய்யணும். அந்த சான்றிதழை வச்சிருக்கணும்னு சொல்றாங்க. அடுத்த அடுத்து அதுக்கு அடுத்த கட்ட கட்ட வழிகாட்டுதல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, உணவு வணிக நிறுவனங்களில் பயன்படுத்தப்படும் தண்ணீரை பகுப்பாய்வு செய்து பகுப்பாய்வுக்கான சான்றிதழை நீங்க வச்சிருக்கணும். பகுப்பாய்வு கட்டாயம் செஞ்சிருக்கணும். நீங்க ஏனோ தானோ ஏதோ ஒரு தண்ணியை நீங்க எடுத்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. நீங்க கேன் தண்ணி வாங்குறீங்கன்னா எங்க இருந்து வாங்குறீங்க எல்லாமே தெளிவாக நீங்க வச்சிருக்கணும். பகுப்பாய்வற்ற தண்ணியை கட்டாயமாக பயன்படுத்தக்கூடாது. சுகாதாரமற்ற முறையில் குடிநீரை நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, உணவுப் பொருட்கள் நீங்க வாட்டுக்குள்ள எடுத்து வெளியில வச்சிருவீங்க, ஒரு தட்டுல இல்ல ட்ரேல வைப்பீங்க. அதுல ஈக்கள், கொசுக்கள், இந்த பூச்சிகள் இதெல்லாம் மொய்க்கும். அப்படி மொய்க்காத வண்ணம் ஒரு கண்ணாடி பேழையில நீங்க கண்ணாடி ஒரு கண்டெய்னருக்குள்ள நீங்க வைக்கணும், வச்சுதான் உணவை நீங்க விநியோகம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, உணவு எண்ணெய் ஒரு முறை மட்டுமே, நீங்க ஒரு வடை சுடுறீங்க இல்ல சிக்கன் பொரிக்கிறீங்க ஏதோ ஒண்ணு பண்றீங்க, பஜ்ஜி போடுறீங்க அப்படின்னா, சமோசா போடுறீங்கன்னா, அப்படிப்பட்ட உணவகங்களில் த இருக்கக்கூடிய எண்ணெயை வந்து நீங்க ஒரு முறை தான் நீங்க பயன்படுத்தணும். அதை மீறி நீங்க பயன்படுத்தக்கூடாது. அப்படி நீங்க பயன்படுத்தணும் அப்படின்னா உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையம் F A F S S A I இருக்கு பாத்தீங்களா, F S S A I இருக்குல்ல, அதுல அங்கீகாரம் இருக்கக்கூடிய அந்த கொள்முதலர்கிட்ட மட்டுமே நீங்க விற்கணும். அந்த எண்ணெயை நீங்க சும்மா ஏனோ தானே ஊத்திடக்கூடாது, வேற யாருக்கும் கொடுக்க கூடாது. அதை என்ன பண்ணணும், அந்த சில பேர் அங்கீகாரம் வாங்கியிருக்காங்க, அப்படிப்பட்ட கடைகள்ல இருக்கக்கூடிய எண்ணெயை வாங்குவதற்கு அவங்ககிட்ட தான் நீங்க அந்த எண்ணெய்களை விற்கணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாருங்க, வி- விற்பனையாகாமல் மீதம் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை மீண்டும் நுகர்வோருக்கு நீங்க வழங்கக்கூடாது. மறுநாள் வச்சு சில ஹோட்டல்கள்ல பிரியாணி மீந்து போச்சு, பரோட்டா மீந்து போச்சுன்னு சொல்லி சிக்கன் மீந்து போச்சுன்னு ஃப்ரீசர்ல வச்சுட்டு மறுநாள் விற்பனை செய்வாங்க. அப்படிப்பட்ட உணவை கட்டாயமாக நீங்க அப்படி மறுநாள் விற்பனை செய்யக்கூடாது. அந்த உணவு அன்றைக்கு நீங்க தயார் செய்து அன்றைக்கே அதை நீங்க முடிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கடுத்து நியூஸ் பேப்பர் போன்ற அச்சிடப்பட்ட காகிதங்களை உணவுப் பொருட்கள் நேரடியாக படும் வகையில், அதாவது நீங்க அந்த நேரடியாக ஒரு இலையோ இல்ல ஒரு கவரோ எதுவுமே வந்து அந்த ஃபாயில் ஷீட்டோ வைக்காம, நீங்க அலுமினியம் ஃபாயில் ஷீட்டோ வைக்காம நேரடியாக அந்த பேப்பர்ல செய்தித்தாள்ல உணவகங்களை மடிக்கவோ பொட்டலம் போடவோ நீங்க அதுல வச்சு கொடுக்கவோ கொடுக்க கூடாது. அப்படி கொடுப்பது மிகப்பெரிய குற்றம் அப்படிங்கிறாங்க. அனுமதிக்கப்படாத நெகிழிகள், நெகிழிகள்ல அந்த பிளாஸ்டிக் பாலித்தீன் கவர்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த பிளாஸ்டிக் கவர்களை கட்டாயமாக உணவுப் பொருட்களுக்கு சூடாகவோ அல்லது இயல்பு நிலை நீங்க ஆறியதுக்கு அப்புறமோ அதை கட்டி கொடுக்க கூடாது. சூடா இருக்கும் போது தான் நீங்க கொடுக்க கூடாதுன்னு கிடையாது, நார்மலா இருக்கும் போதே இந்த பிளாஸ்டிக் கவர்ல நீங்க உணவுப் பொருட்களை கட்டி கொடுக்க கூடாது. உணவகங்களில் அந்த உணவு பரிமாற வாழை இலைகளை நீங்க கட்டாயமாக பயன்படுத்துங்க. அப்படி இல்ல வாழை இலை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையில பாத்தீங்கன்னா அலுமினியம் ஃபாயில் மட்டுமே நீங்க வந்து பயன்படுத்தணும். நெகிழிகளை கட்டாயம் நீங்க அந்த பிளாஸ்டிக்கை தவிர்க்கணும்னு சொல்றாங்க. நல்லா கேட்டுக்கோங்க என்னெல்லாம் சொல்றாங்க. டைபாய்டு ஊசி போட்டிருக்கணும், மஞ்சள் காமாலை ஊசி போட்டிருக்கணும், தண்ணியை பகுப்பாய்வு செய்யணும், எண்ணெயை ஒரு முறை தான் நீங்க பயன்படுத்தணும், மறுமுறை பயன்படுத்தணும் அப்படின்னா எஃப்எஸ்எஸ்ஏல வந்து யாரு உரிமம் இருக்காங்களோ அவங்ககிட்ட நீங்க வித்துறணும் அந்த எண்ணெயை. ரெண்டாவது, அனுமதிக்கப்படாத நெகிழிகளை பயன்படுத்தக்கூடாது. வாழை இலையில தான் நீங்க கொடுக்கணும். இது நேரடியாக அந்த செய்தித்தாள்ல எதுவுமே நீங்க வச்சு கொடுக்க கூடாது. அதுக்கு மேல ஒரு அலுமினியம் ஃபாயில் ஷீட்டை ஏதோ ஒண்ணு வச்சுதான், இல்ல வாழை இலையை வச்சுதான் உணவகங்களை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. இப்ப இதெல்லாம் உணவகங்களுக்கு சொல்லிட்டாங்க. இப்ப எண்ணெய் வந்து நம்ம வெளியில வந்து லூஸ்ல வாங்கிட்டு இருப்போம். அந்த எண்ணெய் நிறுவனங்களுக்கு என்ன சொல்றாங்க பாருங்க.
எவ்வகையான உணவு எண்ணெய்களையும் நீங்க கடலெண்ணெயோ நல்லெண்ணெயோ ஏதோ ஒரு எண்ணெயாக இருந்தாலும் நீங்க அந்த எண்ணெயை வந்து லேபிள் விவரங்கள் இல்லாமல் பொட்டலம் போடாமல், அதாவது அதை வந்து ஒரு லிட்டர் கணக்குல ஒரு பேக்கிங் பண்ணாம நீங்க லூஸ்ல வந்து நீங்க விற்பனை நுகர்வோருக்கு கொடுக்க கூடாது. கொடுப்பது மிகப்பெரிய தண்டனை. நீங்க வந்து லேபிள் ஒட்டி இருக்கணும், அதோட தரத்தை நீங்க நிர்ணயம் செஞ்சிருக்கணும். நிர்ணயம் செஞ்சுட்டு பொட்டலமாக, அதாவது பேக்கிங் பண்ணி தான் நீங்க ஒரு லிட்டரோ ரெண்டு லிட்டரோ கேன்லயோ இல்ல பாக்கெட்லயோ தான் நீங்க கொடுக்கணும்னு சொல்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக உணவு அந்த க கையாளுபவர்கள் உணவை ஒருத்தர் போட்டு பிளேட்ல கொடுப்பாரு, இல்ல சமையல் பண்ணுவார் பாத்தீங்க, அவர் என்ன பண்ணணும் அப்படின்னா கட்டாயமா கை கிளவுஸ், கை உறை அணிஞ்சிருக்கணும். ரெண்டாவது தலைமுடியில அந்த கேப் போட்டிருக்கணும். இதை தவறாமல் அவர்கள் கட்டாயமாக அணிஞ்சு அணிஞ்சிருக்கணும். இது இல்லாம அவங்க கட்டாயமாக அந்த உணவை வந்து நேரடியாக பரிமாறக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது, பொட்டலமிடப்பட்ட உணவுப் பொருட்களை கொள்முதல் அல்லது விற்பனை செய்யும் போது உணவு பாதுகாப்பு மற்றும் தர தர நிர்ணய ஆணை உரிமை எண்ணுடன் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க ஒரு பேக்கிங், இப்ப ட்ரெயின்ல எல்லாம் போனீங்கன்னா பேக்கிங் ஃபுட்டு வாங்கி சாப்பிடுவீங்க. அப்படிப்பட்ட நேரங்கள்ல அந்த பேக்கிங் என்னைக்கு செய்யப்பட்டது என்பதுக்கான அந்த உணவு பாதுகாப்பு மற்றும் தர நிர்ணய ஆணையத்தை உரிமை எண் இருக்கணும். நீங்க வாங்கியிருப்பீங்கல்ல, அந்த உரிமை எண் கட்டாயமாக இருக்கணும். லேபிள் விவரங்கள் இல்லாம ஒரு பேக்கிங் ஃபுட்டு நீங்க விற்க கூடாது அப்படிங்கிறாங்க. இப்ப நீங்க இந்த ஸ்விக்கி சுமோட்டோ வாங்குற பாத்தீங்களா, கட்டாயமாக அதுலயும் அந்த பேக்கிங் ஃபுட்டுனா நீங்க கட்டாயமாக அதை ஒட்டி கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. உணவு சமைக்க மற்றும் நொறுக்கு தீனிகள் தயாரிக்க அயோடின் உப்புகளை மட்டுமே பயன்படுத்தணுங்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. உணவை சமைப்பதற்கோ அந்த உணவகங்கள்லயே நீங்க உணவை சமைப்பதற்கோ இல்ல நொறுக்கு தீனிகள் சமைப்பதற்கோ அயோடின் கலந்த உப்புகளை மட்டுமே நீங்க பயன்படுத்தணும். உணவகங்கள், பேக்கரிகள், இனிப்பகங்கள் உள்ளிட்ட நிறுவனங்களில் அயோடின் கலக்காத உப்புகளை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. நல்லா கேட்டுக்கோங்க. பலகட்ட ஆஹ் வழிமுறைகள் வகுத்திருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு நமக்கு தெரியல. உணவக சின்ன சின்ன உணவகங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தான் வராங்க. இருந்தாலும் இப்படி அவங்களுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து ரொம்ப தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தும். இல்ல உணவு உணவினுடைய விலையை அதிகரிக்கணும். அவங்க அதிகரிச்சா தான் அவங்க இதுல இருந்து மீண்டு வர முடியும். கடைசியா ஒண்ணு சொல்றாங்க பாருங்க, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ், பச்சி, கோபி சிக்ஸ்டி ஃபைவ், கோபி மஞ்சூரியன் போன்ற உணவுப் பொருட்களில் செயற்கை நிறங்களை கலக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கேசரி பொடி போடுறாங்க பாத்தீங்களா, அது அஜினோமோட்டோ இதுகெல்லாம் வந்து நீங்க சேர்க்கக்கூடாது. சேர்க்காம அதுல என்ன நிறம் இருக்குதோ அந்த நிறத்திலேயே நீங்க கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு பதினாலு வழிகாட்டு நெறிமுறைகளை வந்து இந்த உணவு பாதுகாப்புத்துறை வந்து அந்த உணவகங்கள் நடத்தக்கூடிய நபர்களுக்கு, தேநீர் கடைகள் நடத்தக்கூடிய நபர்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக வகுத்திருக்கு. இது பொதுமக்கள் உடல்நலத்தை கருத்தில் கொண்டு வகுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு நல்ல விஷயமாக இருந்தாலும் அந்த சின்ன சின்ன கடைக்காரர்கள் ஒரு தர்ம சங்கடத்துக்கு மாறுவாங்க. அவங்களுடைய பொருட்களின் விலை அதிகமா இருக்கும். இதனால அவங்க உணவு அந்த வாங்கக்கூடிய நபர்களுக்கும் அந்த உணவை வந்து அதிகப்படியான விலைக்கு விற்க வேண்டிய ஒரு காலகட்டம் இருக்கு. அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், இது நடைமுறைக்கு வருவது சாத்தியமா, இது கட்டாயம் பின்பற்றப்படுமா? இல்ல பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இதே நடைமுறை வந்துச்சு, அப்ப இருந்து அது காற்றில் பறக்க விடப்பட்டது போல் இதுவும் பறக்க விடப்படுமா இல்ல நடைமுறைப்படுத்தப்படுமா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.